THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவால் தான் இந்த THANNEER TV மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்த்ததுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நம்ம இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாமா? இப்போ இந்த நிகழ்ச்சியில நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில இரண்டு பகுதிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். அதாவது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தயாரித்த இயக்கிய படங்களை பற்றி தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போ எம்ஜிஆர் வந்து 3 படங்களை இயக்கினார், 3 படங்களை தயாரித்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதில் வந்து முதல் படம் நாடோடி மன்னன் தயாரித்து இயக்கினார். இரண்டாவது படம் அடிமை பெண் தயாரித்தார், இயக்கவில்லை, அதையும் பார்த்து விட்டோம். இப்போது மூன்றாவதாக அவர் தயாரித்த இரண்டாவது படம், மூன்றாவது படம், அவர் தயாரித்த மூன்றாவது படம் இயக்கிய இரண்டாவது படம். புரியுதுங்களா? அவரு 3 படங்கள் தயாரிச்சிருக்கிறார். அந்த 3 படங்களை பற்றியும் தான் இப்போ நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி 3 படங்கள் இயக்கி இருக்கிறார். ஆனா இந்த படம் எப்படின்னாக்கா, இவர் தயாரித்த மூன்றாவது படம் இது, ஆனால் அவர் இயக்கிய இரண்டாவது படமும் இதுதான். அப்படி என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மாபெரும் வெற்றியை கண்ட மிக சிறந்த திரைப்படம் தான் எம்ஜிஆர் மூன்றாவது படமாக தயாரித்தது, இரண்டாவது படமாக இயக்கிய படம் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த உலகம் சுற்றும் வாலிபன் அப்படிங்கிற படத்தை எம்ஜிஆர் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றார். அப்போ அவர் வந்து அரசியலில் அவருக்கு சில எதிர்ப்புகள்லாம் வேறு அதிகமாக இருக்குது. அந்த சூழ்நிலையில இந்த படத்தை அவர் வந்து எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கார். இந்த படத்தை வந்து ஒரு அரசியல் படமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை எதிர்க்கிற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பயம். ஆனால் இந்த படத்தை ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படம் எடுக்கிறதுல இருந்து அந்த படத்தை வெளியிடுற வரைக்கும் அவருக்கு என்னென்ன சிரமங்கள் கொடுக்க முடியுமோ அனைத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் சுற்றி வரக்கூடிய ஒரு கதையாக இந்த கதைக்களம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு செஞ்சார்.
அதனால ஒரு அற்புதமான ஒரு கதைக்களத்தை தேர்வு செய்தார். இதுல வந்து 2 வேஷத்துல எம்ஜிஆர் நடிச்சிருப்பார். அண்ணன் அவர் வந்து விஞ்ஞானியா நடிச்சிருப்பாரு, தம்பி வந்து துப்பறிவாளராக நடிச்சிருப்பார். அண்ணன் பெயர் முருகன், அவர் விஞ்ஞானி. தம்பியின் பெயர் ராஜு, அவர் துப்பறிவாளர். ரெண்டு கதாபாத்திரங்கள்ல எம்ஜிஆர் இதில் நடிச்சிருப்பாரு. இதுல என்ன விஷயம் பண்ணி வச்சிருப்பாருனாக்கா, விஞ்ஞானியான முருகன் என்ற கதாபாத்திரம் உலகத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில இறங்கி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து எதிர்மறையா அமைஞ்சு போகுது, அணு ஆயுதமா அமைஞ்சு போகுது. அதை வந்து வெளியிடக்கூடாது, இதுக்கு மாற்று சக்தி உருவாக்குறதுக்கு அப்புறம் தான் இதை பத்தின அத்தனை டீட்டெயில்ஸ் வெளியில சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாரு, அந்த ஆராய்ச்சி குறிப்புகள் அனைத்தையும் கொண்டும் போய் ஒரு புத்தர் கோயில்ல, ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு புத்தர் கோயில்ல கொண்டு வச்சிடுறாரு. அதை வச்ச இடத்த அறிவிக்கிற மாதிரி மூன்று பாகங்களாக பிரிச்சு 3 இடங்களுக்கு அந்த விஷயங்களை சொல்லி வச்சிருக்காரு. பேங்காங் போறாங்க, ஜப்பான் போறாங்க, இப்படி எல்லா நாட்டுக்கும் போற மாதிரி கதைக்களத்தை உருவாக்கி, அதே மாதிரி இவர் வந்து அந்த ஆராய்ச்சி குறிப்பை எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சதுக்கப்புறம் எதிர் ஆராய்ச்சியாளர் விஞ்ஞானியான அசோகன் வந்து அவரை கடத்தி போற மாதிரி காட்டுவாங்க. அவருக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் ஆயிடுவார். அப்புறம் துப்பறிவாளரான எம்ஜிஆர் வருவார். அண்ணன் செஞ்ச எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிச்சி அந்த ஆராய்ச்சி குறிப்புகளையும் கண்டுபிடிப்பார். அவரை ஃபாலோ பண்றது அசோகனுடைய ஆட்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படியாக இந்த கதையை வந்து ஒரு ஆராய்ச்சி குறிப்பை தேடும் துப்பறிவாளனின் கதையாக உருவாக்கி இருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். ஆனா இதை எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னாக்கா, ஆரம்பத்துல இது ஒரு அரசியல் படமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த படத்தை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான சோதனைகளுக்கு ஆளாக்குனாங்க. இந்த படம் வெளியாகும் போது இந்த படத்தை வந்து எந்த தேட்டரிலும் வெளியிடக்கூடாதுன்னு பகிரங்கமாகவே அறிவிக்கப்பட்டது. அதையும் மீறி பல திரையரங்குகள் வெளியிடப்பட்டது. அப்புறம் இந்த படத்துக்கு இப்போ சுவர் விளம்பரங்கள், அதாவது போஸ்டர் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அடிக்கக்கூடாது, அடித்தா வரி அதிகமாயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணாங்க. அதுக்கெல்லாம் அவர் வந்து வெறும் பார்த்து விட்டீர்களாங்கிற சிலிப்பை மட்டுமே ஒட்டி இந்த படத்தை வெளியிட்டாங்க. இது 100 நாட்களை தாண்டியது. அதுக்கப்புறம் தான் போஸ்டர் ஒட்டவே ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு சாதனை படைத்த திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன். இதுல எம்ஜிஆருடைய தொழில்நுட்பங்களையும் அதிகமாக பயன்படுத்தியிருப்பார். எப்படின்னாக்கா, ஒரு உதாரணத்துக்கு படத்தோட கிளைமாக்ஸ்ல உலகம் உலகம்னு ஒரு பாட்டு வரும். அழகு கலைகளின் சுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும். அந்த பாட்டுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருப்பாரு. என்னன்னாக்கா, அவர் அங்கே வெளிநாட்டுக்கு போயிருந்தார் இல்லைங்களா? அங்கே போயிருந்தப்போ அங்கே நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது, கலை நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அது நூற்றாண்டு விழா. அந்த விழாவுக்காக பெரிய லெவலில் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணி, இந்த விழாவெல்லாம் நம்ம படத்தில் காட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு 15-20 கேமரா ஒளிப்பதிவாளர்களை வரவழைத்து அவங்க கிட்ட கேமரா கொடுத்து, நீங்கள் எங்கெங்கே போறீங்களோ போங்க, என்னென்ன ஷூட் பண்ணீங்களோ ஷூட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அவங்கவுங்க எங்கெங்கே என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்குதோ அந்த நாட்டில் இருந்தாலும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் படம் பிடித்து கொண்டு வந்து எம்ஜிஆரிடம் ஒப்படைச்சிட்டாங்க. இதையெல்லாம் இவர் எதுக்காக கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். இவ்வளோ பெரிய விஷயங்களை எப்படி படத்தில் புகுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்ன்ற பாட்டில் அவங்க கொண்டு வந்த அனைத்து வீடியோக்களையும் படத்தொகுப்புகளாக செய்து எடிட்டிங் பண்ணி எவ்வளோ பர்ஃபெக்டாக கொண்டு வந்த அந்த படத்துக்குள்ள எல்லாத்தையும் சேர்க்க முடியுமோ சேர்த்து அந்த பாடலை அந்த அளவுக்கு ரசிக்க வைத்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இயக்குனர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அவர்களே தயாரித்த 3வது படம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கிய படம் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படம் ஆரம்பத்திலிருந்தே வெளியாகும் வரையும் பல சிரமங்களை சந்தித்த ஒரு திரைப்படம். ஆனால் எம்ஜிஆருக்கு ஒரு பெரும் மாற்றத்தை உண்டாக்கிய படம். மக்கள் மத்தியிலே எம்ஜிஆரின் புகழை வானலாவ உயரச் செய்த ஒரு திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் என்று இந்த படத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை பேசலாம். இருந்தாலும் இதுவரை பேசிய விஷயங்களை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.